பாவம். ஒரு பெட்டியில் கிளி வச்சுருப்பாங்க. ரெண்டு நெல் போட்டோம்னா அந்த கேட்டை திறந்தோம்னா அது வந்து வெளியே வந்து இந்த சீட்டை வச்சுருப்பார். ஒவ்வொரு சீட்டாக எடுக்கும். இப்போ இந்த சீட்டில் சினிமா நடிகர் பேராக வருது, அது வேறு விஷயம். அப்போ எல்லாம் வச்சுருப்பாங்க சாமி படம் அது இதுன்னு இருக்கு. மணிவாசகரும் கிளி ஜோசிய மாதிரி ஒன்று நடத்துகிறார். சிவபெருமான் பேரை அப்படி எழுதி போட்டு கிளியை கூப்பிட்டு ஏதாவது ஒரு பேரை எடுன்னு சொன்னார். அந்த கிளி எடுத்ததான் திருவாரூரன் ஆரூரனுடைய நாமத்தை தேர்ந்து எடுத்துதான் அதை சொல்லுகிறார். ந ந ந ந ந. இது பேர் குந்தலவராளின்னு பேர். திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற அம்பாளுக்கு பேர் சுகந்த குந்தலாம்பிகைன்னு பேர். அந்த அம்பாள் பேரில் தீட்சிதர் அவர்கள் இந்த ராகத்தில் பாடினாராம். ந ந ந ந ந ர, ர, ந, ந. ஏறார் இலங்கிலியே எங்கள் பெருந்துறை கோர் ஏறார் இலங்கிலியே தூரை கோர் சீரார் திருநாமம் தேந்துரையாய் ஆரூரன் செம்பெருமான் தென்மலரார் பார்க்கடலார் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று. கருட கொடியோன் காண மாட்டார் கலச்சேவடியல்னோ தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ இருளை துறந்து இங்கே வா என்று அருளை பெறுவார் ஆசைப்பட்டேன். முத்திநெறி பதிகத்தை முதல் நிறைவு பாடி நிறைவு செய்கிறேன். முத்திநெறி அறியாத.